ஆ, என்னது இது? நாம எப்பவும் வெளியே தானே மீட் பண்ணுவோம், காஃபியும் சாப்பிடுவோம்.
தினமும் வெளியில தான் சாப்பிட்றோம், போர் அடிக்குதுல்ல. இன்னைக்கு வேற ஏதாவது குடிக்கணும்னு தோணுது.
வேற ஏதாவது என்ன?
ஆ, செல்லம், உனக்கு ஞாபகம் இருக்கா? இன்னையோட நம்ம சந்திச்சு மூணு மாசம் ஆகுது. எப்போ உன்னை எதுவும் கேட்கலல்ல?
ம்,
என்னால கண்ட்ரோல் பண்ண முடியல செல்லம், என்னால முடியல டார்லிங்.
அது சரி, என்கிட்ட இருந்து உனக்கு என்ன வேணும்?
சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை டார்லிங், எல்லாம் செய்யறது தான்.
என்னாச்சு இன்னைக்கு உனக்கு?
ப்ளீஸ் செல்லம், என்னை இன்னைக்கு தடுக்காத. என்ன நடந்தாலும் நடக்கட்டும்.
என்ன ரகு, அதுக்கு நான் ஒத்துக்க மாட்டேன், ப்ளீஸ்.
எதுக்கு ஒத்துக்க மாட்டே? இது நம்ம காதலை அடுத்த ஸ்டெப்பு கொண்டு போகும், புரியுதா?
ஆனாலும் அப்படி பண்றது தப்பு தானே?
இல்ல செல்லம், நம்ம பண்றது தப்பே இல்ல.
அதுக்கு இது கரெக்ட் டைம் இல்லைன்னு தோணுது. எப்படியும் நாம் அஞ்சு மாசத்துல கல்யாணம் பண்ணிக்கலாம்னு நினைச்சோம்ல, அதுக்கப்புறம் இதெல்லாம் பண்ணலாம். அது வரைக்கும் கண்ட்ரோல் பண்ணிக்கப்பா.
ப்ளீஸ் செல்லம், இந்த ஒரு தடவை. ம் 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 ம்
என்ன ரகு இப்படி பண்ணிட்ட? எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
நான் இருக்கும்போது நீ ஏன் செல்லம் பயப்படுற?
அது இல்ல, ஒருவேளை ஏதாவது நடக்கக்கூடாதுன்னு நடந்துருச்சுன்னா எங்க அப்பா என்னை கொன்னுடுவாரு.
இங்க பாரு ரம்யா, ஒரு தடவைக்கெல்லாம் ஒன்னும் ஆகாது, நீ ரிலாக்ஸா இரு.
நீ ரிலாக்ஸ்ன்னு சொல்ற, ஆனா அதை செய்யும் போது நீ சேஃப்டி யூஸ் பண்ணிருக்கலாம்ல.
ரம்யா, இது சடனா நடந்ததானே, ப்ரிப்பேரா ஆகலல்ல.
ரகு, நான் உன்கிட்ட சொல்லிட்டு தான் இருந்தேன், என் பேச்ச கேட்காமையே நீ பண்ணிட்ட. இப்போ என் நிலைமை
சரி சரி, கத்தாத. நெக்ஸ்ட் டைம் சேஃப்டி யூஸ் பண்றேன்.
என்னது? நெக்ஸ்ட் டைமா? இனிமே எதுவும் இல்லை, எதுவாக இருந்தாலும் கல்யாணத்துக்கு அப்புறம்தான், புரியுதா?
ம் ரம்யா, என்னது இது? ரம்யா, இங்க வா ரம்யா. ம்
விடுப்பா, உன்னை கெஞ்சி கேட்டுக்கிறேன். நான் வீட்டுக்கு போகணும், இப்போ உடனே போகணும்.
ரம்யா.
ம்.
சீ, எவ்வளவு மோசமான வேலை பண்ணியிருக்க. இந்த மாதிரி வேலை பண்றதுக்கு அவனை பெத்து வளர்த்தது நம்ம குடும்ப மானத்தையே வாங்கிட்ட. சீ, உனக்கும் எனக்கும் இனிமே ஒட்டும் இல்லை உறவும் இல்லை. எவனோ தெரியாதவன் கூட வயித்துல புள்ளைய வாங்கிட்டு வெக்கமே இல்லாம என் முன்னாடி வந்து நிக்கிறியா?
அப்பா ப்ளீஸ்ப்பா, என்னை மன்னிச்சிருங்கப்பா. இனி இந்த மாதிரி தப்பெல்லாம் பண்ண மாட்டேன்.
உன்னை எப்பவுமே மன்னிக்க மாட்டேன்.
இப்போ வரைக்கும் நான் செஞ்ச தப்பெல்லாம் மன்னிச்சிட்டீங்க. இந்த ஒரு தடவைக்கு மன்னிச்சிருங்கப்பா.
ஒரு சில தப்புக்களை வாழ்க்கையில எப்பவுமே மன்னிக்க முடியாது. இப்பத்திலிருந்து உனக்கு எனக்கு எந்த சம்பந்தமும் இல்லை. நீ என்னோட பொண்ணே இல்லை. இங்கிருந்து வெளியே போயிடு, அவங்கிட்டயே போயிடு. இந்த வீட்டில் இருக்கிற உரிமை உனக்கு இல்லை.
ப்ளீஸ்ப்பா, என்னை தயவு செஞ்சு வீட்லேருந்து அனுப்பிச்சிடாதீங்க ப்ளீஸ்ப்பா.
போதும், இன்னும் கொஞ்ச நேரம் இங்க இருந்தீன்னா உன்னை கொன்னு இங்கே புதைச்சிருவேன்.
அம்மா நீயாவது சொல்லுமா.
ரம்யா, ரம்யா, ரம்யா,
அ- அம்மா,
எங்கடி இருக்க? இங்கதான் இருக்கியா? இந்தா பால் குடி.
எனக்கு குடிக்கணும்னு தோணலம்மா.
தினமும் நீ விரும்பி குடிப்ப, இன்னைக்கு என்னாச்சு?
எனக்கு உடம்பு சரியில்லை, அதனால தான் குடிக்கணும்னு தோணலை.
எழுந்துரு, டாக்டர் கிட்ட போலாம். ரெடியாயிரு.
ஆ வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தா சரியாயிடும்.
இது வரைக்கும் நீ உடம்பு சரியில்லைன்னு சொன்னதே இல்லையே, இப்ப என்னாச்சு? என் பேச்ச கேளு, உங்க அப்பா கூட போய் டாக்டரை போய் பார்த்துட்டு வா.
அம்மா எனக்கு ஒன்றும் இல்லைம்மா, பெருசாக ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் பதட்டப்படாதீங்க.
சரி, நீ போய் ரெஸ்ட் எடுத்துக்கோ.
ம். ஐயோ, இன்னும் கொஞ்ச நேரம் விட்டுருந்தா டாக்டர்கிட்ட கூட்டு போவாங்க, அப்புறம் நான் மாட்டியிருப்பேன். ச்சே, இந்த தப்பு செய்யாமல் இருந்திருக்கணும். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. ஐயோ கடவுளே, அஞ்சு நாள் அதிகமாயிடுச்சு. இப்போ நான் என்ன பண்ணுறது? ஒருவேளை நான் ப்ரெக்னென்ட் ஆயிருப்பேனோ? அதனால தானே என்னமோ பீரியட்ஸே வரல.
அம்மா ரம்யா, என்னாச்சுமா? காலண்டர்ல என்னத்தம்மா அப்படி பார்த்துட்டு இருக்க?
ஆ ஒன்றும் இல்லைப்பா, சும்மா தான் பார்க்குறேன்.
என்னமோ இருக்கு, அதனாலதான் அப்படி பாத்துக்கிட்டே இருக்க. நானும் நாலஞ்சு நாளா பாத்துக்கிட்டு தான் இருக்கேன். காலண்டரையே உத்து பாத்துக்கிட்டு இருக்க. என்னாச்சுன்னு உண்மைய சொல்லு.
அம்மா கேலண்டர் தேதியை பார்க்கத்தான் பார்ப்பாங்க, வேற எதுக்காக பார்ப்பாங்க சொல்லு?
அந்த டேட்ல என்ன இருக்கு? இந்த மாசம் ஏதாவது விசேஷம் இருக்கா என்ன?
அது என்னன்னா அம்மா,
ஆ சொல்லு.
எனக்கு எக்ஸாம்ஸ் இருக்குல்ல, அதான் டேட்ஸ் செக் பண்ணிட்டு இருக்கேன்.
ஓஹோ,
ரொம்ப கம்மி டைம் தான் இருக்குமா, ஆனால் சிலபஸ் மட்டும் நிறைய இருக்கு. அதனால தான் கேலண்டர் பார்த்து பிளான் பண்ணிட்டு இருக்கேன்.
அப்ப சரி. நீங்க என்னங்க காலையிலேருந்து அந்த பேப்பரையே திரும்ப திரும்ப படிச்சுக்கிட்டு இருக்கீங்க?
மேட்ரிமோனியில் நம்ம பொண்ணுக்கு மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்கேன். நம்ம பொண்ணு படித்து முடிச்சதும் அவளுக்கு சிறப்பாக கல்யாணம் பண்ணணும்ல. அப்போ கல்யாணம் எப்படி இருக்கணும்னா, உன் குடும்பத்திலையும் என் குடும்பத்திலையும் எப்போவுமே மறக்க முடியாத அளவுக்கு இருக்கணும். புரிஞ்சுதா?
ஆமாங்க, நம்ம பொண்ணுக்கு நல்ல மாப்பிள்ளையா பாருங்க.
ஆமாம், அந்த மாதிரி தான் பார்த்துட்ருக்கேன்.
உங்க பொண்ண உங்களுக்கு எவ்வளவு பிடிக்கும்னு எனக்கு நல்லா தெரியுங்க.
அம்மா, டூ மினிட்ஸ் டைம் கொடு.
சரிம்மா, சமையல் முடிஞ்சதும் நானே கூப்பிடுறேன்.
எதனால இப்படி நடந்திருக்கு? ஒரு தடவை பண்ணா ஒன்றும் ஆகாதுன்னு சொன்னா எனக்கு என்னன்னா பீரியட்ஸே வரல. ஏதாவது பண்ணணும். என்ன பண்றது? எனக்கு ஒண்ணுமே தோணல. ஒரு தடவை ரகு கால் பண்ணி பேசுவோம்.
செல்லம். ம்,
ஹலோ,
ஹாய் செல்லம், என்ன பண்ற?
இப்படி கொஞ்சம் இந்த நிலைமைக்கு என்ன கொண்டு வந்திருக்க. ஏன் மூணு நாளா நீ ஃபோனே பண்ணல?
அட, இப்ப என்ன ஆச்சு?
ஆமாமா, உனக்கு எப்படி தெரியும் எனக்கு என்ன ஆச்சுன்னு?
ஓ, நான் ஃபோன் எடுக்கலன்னு தான் நீ கோவமா இருக்கியா? உனக்கு தெரியும்ல செல்லம், நான் என் அப்பா அம்மாவோட பாட்டி வீட்டுக்கு வந்திருக்கேன். அதனால தான் அஞ்சு நாளா உன்னோட ஃபோனை எடுக்க முடியல.
இங்க செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சுட்டு அமைதியா வீட்டுக்கு போயிட்டியா?
அட, ஏன் இப்படிலாம் ரியாக்ட் பண்ற?
சொன்னாலும் உனக்கு புரியாது.
அப்ப எனக்கு புரியுற மாதிரி சொல்லலாம்ல.
முதல்ல நீ போனை வச்சிரு.
அட செல்லம், நம்ம ரிலேஷன்ஷிப்ல இது வரைக்கும் நீ இப்படி கோவப்பட்டு நான் பார்த்ததே இல்ல. என்னாச்சுன்னு சொல்லுடா.
ரகு, எனக்கு பீரியட்ஸே வரலடா.
அட செல்லம், இப்ப சம்மர்ல உனக்கு சூடு அதிகமா இருக்கும், அதுக்கெல்லாம் டென்ஷன் ஆகாத.
டென்ஷன் ஆகாம எப்படி இருக்க முடியும் சொல்லு? அஞ்சு நாள் ஆயிடுச்சு.
ஓ அப்படியா?
எனக்கு என்னமோ தோணுது, கண்டிப்பா நான் பிரெக்னெண்டா இருப்பேன்னு. உன்கிட்ட நான் அன்னைக்கே சொன்னேன்ல, என் பேச்ச நீ கேட்கவே இல்லை.
அட செல்லம், நீ கூலா இரு. சில சமயத்துல பீரியட்ஸ் லேட்டா வரும். என் ஃப்ரெண்டு சொன்னான்.
எனக்கு எப்பவுமே லேட் ஆனதே இல்லை. ஒரு பொண்ணு பிரெக்னென்ட் ஆனாதான் பீரியட்ஸ் நின்னுடும். புதுசா என்கிட்ட கதை சொல்லாத.
இப்ப நீ ஒரு வேலை பண்ணு, உடனே கிளம்பி என் ரூமுக்கு வா.
எதுக்கு? அன்னைக்கு மாதிரி செய்யறதுக்கா? ஏதாவது பேலன்ஸ் இருக்கா செய்யறதுக்கு?
அது இல்ல செல்லம், நான் பிரெக்னன்சி கிட்ட கொண்டு வரேன். அதால உன் டவுட்டு கிளியர் ஆயிடும்.
உனக்கு வேற என்ன கிளியர் ஆகணும்? ஐயோ, எனக்கு பீரியட்ஸ் வரலன்னு சொல்லிட்டு இருக்கேன். நான் பிரெக்னென்ட் தான் சொல்றேன், உனக்கு புரியலையா?
செல்லம், நீ எப்படி கன்ஃபார்ம் பண்ற? ஒரு தடவை டெஸ்ட் பண்ணி பார்த்தாதானே தெரியும்.
நான் சொல்றேன், எனக்கு எந்த டவுட்டும் இல்லை. ஒருவேளை உனக்கு டவுட் இருந்தனா நாளைக்கு பார்க்கலாம். நீ அதை கொண்டு வா, டெஸ்ட் பண்ணிடலாம். என்ன ரிசல்ட் வருதுன்னு நான் பார்க்குறேன்.
நீ பேச்சு மாறாம அப்படியே இரு. உன் டவுட்டை கண்டிப்பா நான் கிளியர் பண்றேன். சரி வச்சுட்டுமா?
சரி வச்சிடுறேன். என்ன இவன், நான் இவ்வளோ சீரியஸாக சொல்லிட்டு இருக்கேன், இவன் கேஷுவலாக பேசுகிறான். சரியான இடியட்.
இவளுக்கு வேற சொன்னா புரிய மாட்டேங்குது. செல்லம், ஒரு மழைக்கே டேம் நிறையிற மாதிரி முதல் தடவையே நீ பிரெக்னன்ட் ஆயிட்டேன்னு நினைக்கிறியா?
ரகு, நான் ஏற்கனவே சொன்னேன்ல நான் பிரெக்னென்ட்டுன்னு. அப்புறம் இந்த டெஸ்டெல்லாம் எதுக்கு? என் மேலே நம்பிக்கை இல்லையா?
சரி, அதை பத்தி நம்ம அப்புறம் பேசலாம். மறுபடியும் ஒரு தடவை.
ரகு, இனிமே அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. நான் இப்போவே பிரெக்னெண்ட்டாக இருக்கேன். இவ்வளோ நடந்ததுக்கப்புறம் மறுபடியும் ரொமான்ஸுங்கிற? நான் சொல்றது உனக்கு புரியுதா இல்லையா?
அதெல்லாம் புரியுது செல்லம். போன தடவை நடந்தது ஏதோ நடந்து போச்சு. இந்த தடவை அப்படிலாம் நடக்காது. உன் மேல சத்தியம், என்ன நம்பு.
அப்படியா? இப்போ அந்த மாதிரி நடக்காதா?
ம்,
அது எப்படி?
எப்படின்னா, இப்ப நான் சேஃப்டி கொண்டு வந்திருக்கேன்ல,
இந்த வேலையை நீ அப்பவே செஞ்சிருந்தனா எனக்கு இந்த பிரச்சனையே வந்திருக்காதுல்ல.
சரி, இனிமே அப்படி நடக்காது. மறுபடியும் ஒரு தடவை ஃப்ரெஷ்ஷா ஆரம்பிக்கலாமா? ம், ம், ம். Thanks செல்லம்.
ம்
செல்லம், இந்தா. இதை நீ யூஸ் பண்ணினா நீ பிரெக்னண்டா இல்லையான்னு தெரிஞ்சிரும்.
உனக்கு சுத்தமா புரியலையா? ஆறு நாள் ஆச்சு, பீரியட்ஸ் டேட் முடிஞ்சு போய். உனக்கு அதை விட கன்ஃபர்மேஷன் வேணுமா?
எத்தனை தடவை சொல்றேன், இதை வச்சு ஒரு தடவை டெஸ்ட் பண்ணிக்க, ஒரு கிளாரிட்டி வந்துரும்.
சரிப்பா, உனக்காக செய்றேன்.
ம் ம்
ஓகேவா?
ம்
பட் I am sure நான் பிரெக்னென்ட்னு எனக்கு தெரியும். என்னது பேக் எங்க போச்சு? இங்க தானே வச்சேன். ஆ, ஒருவேளை ரூம்ல வச்சிருப்பனோ? அம்மா, என் பேக்கை பாத்தியா?
உன் ஸ்டடி டேபிள் மேல தான் வச்சிருந்தேன்.
எந்த பொருளும் வச்ச இடத்துலயே இருக்க மாட்டேங்குது.
ரம்யா, எல்லாத்தையும் தள்ளி விட்டுக்கிட்டே இருக்க. நீ கொஞ்சம் ஃப்ரீயா இருந்தா எனக்கு ஹெல்ப் பண்றியா? உங்க அப்பாவுக்கு டின்னருக்கு டைம் ஆகுது.
ஆ, பண்றேம்மா. டூ மினிட்ஸ் டைம் கொடு, நான் பாத்ரூம் போயிட்டு வரேன்.
ஆ சரி, சீக்கிரம் வா.
பிரியா, சீக்கிரம் வாமா, பொரியல் தீஞ்சுகிட்டு இருக்கு. உங்க அப்பா டென்ஷனா இருக்காரு, கொஞ்சம் சீக்கிரம் வாமா.
ஆ, அதோ வரேம்மா.
உனக்கு என்னாச்சுன்னு சொல்லுமா.
எனக்கு ஒன்றும் ஆகலம்மா.
என்னமோ இருக்கு, நீ உண்மைய மட்டும் சொல்ல மாட்டேங்கிற.
எனக்கு ஒன்றும் இல்லைன்னு சொல்கிறேன்லம்மா.
ரம்யா, நான் உன் அம்மா. உன்னை பத்தி எனக்கு தெரியாதா? எனக்கு எல்லாம் தெரியும். என்ன நடந்ததுன்னு சொல்லு.
அம்மா, அது வந்து
ம், பயப்படாம சொல்லு. என்ன நடந்தது?
அம்மா, நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன்.
தப்பா? என்ன தப்பு?
அம்மா, தயவு செஞ்சு அப்பா கிட்ட இந்த விஷயத்த சொல்லாதம்மா. அப்பாவுக்கு தெரிஞ்சா திட்டுவாரு.
இந்த பாரு, நான் உங்க அப்பா கிட்ட சொல்ல மாட்டேன். டென்ஷன் படுத்தாத. என்னாச்சுன்னு சொல்லு.
அம்மா, என்ன நடந்ததுன்னா?
ஹலோ, சொல்லுங்க. ரம்யா, ஒரு நிமிஷம் இரு, உங்க பெரியம்மா ஃபோன் பண்றாங்க. நான் பேசிட்டு வந்துடுறேன்.
ம், சரிம்மா.
இந்த பொரியலை வதக்கிட்டு இரு. ரம்யா, ரம்யா,
ஆ
உன் பெரியம்மா உன்னை பார்க்கணும்னு சொல்றாங்க. எக்ஸாம் முடிஞ்சதும் நம்ம போலாம், என்ன?
ஆ சரிம்மா.
சரி, அடுத்த மாசமே உனக்கு கல்யாணம், பார்க்கலாம் என்ன?
சரிம்மா.
ஆமா, ஃபோன் வரத்துக்கு முன்னாடி ஏதோ சொல்லிக்கிட்டு இருந்த, என்னது அது?
அது வந்து நான் என்ன சொல்லணும்னு நினைச்சேன்னா,
ஆ, சொல்லுமா, என்னத்த மறைக்கிற?
அம்மா, அது வந்து
சொல்லுமா.
என் ஸ்கூட்டிக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. பின்னாடி ரெண்டு லைட்ஸும் உடஞ்சிடுச்சு. அப்பா கிட்ட எப்படி சொல்றதுன்னு தெரியலம்மா.
அடி பைத்தியம், இதுதானா?
என்னமோ ஏதோன்னு நினைச்சு பயந்துட்டேன். பசங்க என்ன பண்ணுவாங்களோ, எந்த மாதிரி செய்தி கொண்டு வருவாங்களோன்னு எல்லா அம்மாக்களும் பயந்துகிட்டு இருப்பாங்க. ஆனா என் பொண்ணு அந்த மாதிரி இல்லேன்னு எனக்கு முன்னாடியே தெரியும். இரு, கேஸ் ஆஃப் பண்ணிட்டு வந்துடுறேன்.
ம். கடவுளே கடவுளே கடவுளே, எனக்கு எதுவும் ஆகாம பாத்துக்க. யா!